உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பல புத்தக திருவிழாக்களை பல மாவட்டங்களில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டை இங்குதான் முதலில் பார்க்கிறோம். மாவட்ட நிர்வாகம் சுற்றி சுழன்று ஒரு கோட்டை போல் ஒரு பெரிய அரங்கை அமைத்திருப்பது எனக்கு தெரிய இங்குதான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மக்கள் இன்னும் இன்னும் வாசிக்கிற ஆர்வத்தோடு வருகிறார்கள் என்று பார்க்கும்போது இன்னும் கரூர் நகரத்தை பற்றி பெருமிதம் பிறக்கிறது. எல்லாருக்கும் வாழ்த்துகள். இப்போ படிப்பறிவை பற்றி பேசணும். எல்லாரும் நம்முடைய ஆட்சியரை பற்றி பேசுனாங்க. அவர் IAS படித்ததனால் தானே இன்றைக்கு மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார்னு கவிதா மேடம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நானும் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், மைக்கு சரியில்லைன்னு ஓடி போய் அதை சரி பண்ண ஒரே ஆட்சியர் ஆகுது. இது IAS படித்ததனால் வந்ததல்ல. பண்பு என்பது பயிற்சியிலும் பரம்பரையிலும் வருவது, இது படிப்பில் வருவதல்ல. அப்படி ஒரு பண்பாடு. நம்மை தேடி வந்த பேச்சாளர்கள் ஐயா பெரியவர், அவங்களுக்கு சிரமம் வரக்கூடாதுன்னு ஓடி நின்னார் பாருங்க. இங்கே படிப்பு உதவவில்லை, அவரது பட்டறிவும் பண்பாடும் உதவுகிறது. சொன்னா அந்த அம்மா, இந்த பொண்ணு பாவம் துபாயில இருந்து வந்தது, அது பாவம் ஐயா. எங்களையெல்லாம் அந்த ஊர்ல கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. நாங்க கரூர்ல தான் முதல் முறையா துபாயில இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருக்கிறோம். உடனே துபாய் 6 குறுக்கு சந்து, துபாய் பஸ் ஸ்டாண்டு. நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்டே முழுசா பார்க்காத ஆளுங்க, நமக்கு எதுக்கு துபாய் பஸ் ஸ்டாண்டெல்லாம்? ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனையோ காமெடி எத்தனையோ நடிகர்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த துபாய் 6 குறுக்கு சந்தெல்லாம் சொன்ன வடிவேலு எந்த திரைப்பட கல்லூரியில் படித்தார்? அதாவது ஒரு கல்லூரியில் படித்தாருன்னு சொல்லுங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸில் இவரது ஜோக்ஸை வச்சு பாடம் நடத்துகிறாங்க. உண்மை அது. அட்மினிஸ்ட்ரேஷன்ல எப்படி ஜாலியா இருக்கிறது, எப்படி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், இதெல்லாம் சொல்றதுக்கு வடிவேலு எங்கோ அவர் மதுரைக்காரர் தான், விட வேண்டியதானே மதுரைக்காரர்கள்லாம் சேர்ந்து. அப்படின்னா யோசிங்க, இதுக்கு படிப்பறிவு. திரைப்பட கல்லூரியில் படித்தவரா பாரதி ராஜாவும் பாலச்சந்தரும் ஏ.பி. நாகராஜன்? திருவிளையாடலும் தில்லானா மோகனாம்பாளும் உலக திரைப்பட வரலாற்றில் மிகப்பெரிய உயரங்களில் எந்நாளும் இருக்கும். உருவாக்கி தந்தவர் ஏ.பி. நாகராஜன். எந்த கல்லூரியிலம்மா படிச்சாரு கேட்டா நீங்க ஷேக்கு, துபாய் குறுக்கு தெரு சொல்றத பாரு. அதுல ஐயாவுடைய பட்டிமன்றம் போஸ்டர் அடிச்சு ஒட்டினா தான் எல்லாருக்கும் தெரியுமா? ஏமா ஒரு ஆட்டோல அனௌன்ஸ் பண்ண தெரியாதா? நீங்க இந்த கொரோனா ஊசி போடுறதுக்கு ஆட்டோல தானே சார் சொன்னோம். போஸ்டர் அடிச்சா எவன் வருவான்? எழுதி போட்டு படிச்சுட்டு ஊசி போட வருவானா? வந்துரு இல்லாட்டி போயிருவேன்னு சொன்னாங்களா இல்லையா? வந்துரு ஊசி போட இல்லாட்டி போயிருவேன். அனௌன்ஸ் பண்ணோடனே கூட்டம் கூட்டமா வந்தது. எல்லாத்தையும் போஸ்டரை பார்த்து படிச்சா நம்ம பார்க்குறோம். என்னத்தை சொல்ல. அப்புறம் அந்த அம்மா சொன்னது ஏதோ ஒரு வார்த்தை வசம்புன்னு சொல்லிட்டாங்க. உடனே அதை உரைக்கக்கூடாது, பால் பெருங்காயம் தான். ஏதோ குழந்தை நல மருத்துவர் இவங்க. வசம்புன்றதே சொல்லக்கூடாது தெரியுமா? அதுக்கு பேர் சொல்லாதது. யாரு பெண்களுக்கு இது தெரியும். பேர் சொல்லாததுன்னு சொன்னா தான் அது பலிக்குமா.
ஆமா,
பேர் சொல்லாத பேரையே சொல்லியிருக்கிறீங்க, நீங்களாம் படிப்பாளியாமா? அவங்க என்ன சொன்னாங்க, எங்க ஊர்ல எல்லாம் இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் படிக்கிறாங்க, அவங்க ஊர்ல பாக்குறது அது. ஐயா என்னமோ சொன்னாரு, மேல இருந்து கீழே ஜப்பான் இது சீனாக்காரன் உடனே தமிழ்நாட்டில் தானே பட்டிமன்றம் நடக்கிறது, நாம் ஏன் மற்ற மாவட்டங்களை மற்ற மாநிலத்தை மற்ற நாட்டை பற்றி பேச வேண்டும்? தம்மா லாஜிக்கலா பேசுறாங்களாம். ஏ உங்க அணியில் இருக்கிறவங்க ஆங்கில மேற்கோள்லாம் காட்டினாங்களே, பட்டிமன்றம் ஆங்கிலத்தில் நடக்குது.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கம்மா.
அந்த அறிஞர் என்ன சொன்னார்? கேட்கிற கேள்வி அதுல ரேவதி மேடம் ஒரு கல்லூரி பேராசிரியர், உடனே மார்க் போட்டாங்க பாருங்க. 20 மார்க்கு தான் பிராக்டிக்கலுக்கு, 80 மார்க்கு தியரிக்கு. அதுல தான் அதிகம் காப்பி அடிப்பாங்க. பிட்டு பிட்டு ரெடி பண்ணி இப்போ இந்த எக்ஸாம் சென்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெராக்ஸ் கடைகள் எல்லாம் பெருங்கூட்டம் இருக்கு. ஏன்னா சின்ன அளவில் மைக்ரோ லெவலில் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துறாங்க. அது எல்லாம் தேரியலதாம்மா. இதெல்லாம் பார்த்துட்டு 80 மார்க் வேற போடுறீங்க நீங்க. அது கற்பனையா பேசலாம்யா, ஆனா இந்த ரேவதி அளவுக்கு என்னால் பேச முடியாது. தண்டவாளத்தில் நாம் பயணம் போகிறோம், தண்டவாளத்தில் இருக்கிற மணியை அடித்துத்தான் பள்ளிக்கூடம் திறக்கிறோம். இதெல்லாம் ஆட்டோல எழுதி போடுங்க. நம்ம ஊர் ஆட்டோல சும்மா கிடக்கு, தண்டவாளத்துல மணி அடிச்சுதான் பள்ளிக்கூடம். எந்த ஊர்லமா இருக்கீங்க? அவ எலக்ட்ரிக் பெல் அடிச்சானா பள்ளிக்கூடத்துல ஸ்கூல்ல பெல் அடிக்குது. இன்னும் தண்டவாளை வச்சு டங்கி டங்கின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். தண்டவாளத்தை எவன் திருடினது முதல்ல?
வண்டி போற தண்டவாளத்துல திருடி விட்டு பிரச்சனையை உண்டாக்கி. நல்லா இருக்குங்க அவங்க சொல்றது. கங்கையில ஒரு சுவடிகள்லாம் இருந்ததான், அதை வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாகியான், அவர் சீனால இருந்து வந்தவர். ஏமா தமிழ்நாட்டுக்கு பாகியான் எங்க இருந்துமா வந்தாரு? சீனால இருந்து வந்தவர். அவரு கங்கையில குதிச்சு நீந்திட்டாராம். அவர் எவ்வளவு நாள் நீச்சல் பயிற்சி எடுத்திருந்தா கங்கையில நீந்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி கங்கைன்னு படிச்சிருப்பாரு. படிச்சாரோ என்னவோ அதுவே தெரியல கங்கையை பத்தி. எவ்வளவு நீச்சல் பயிற்சி வேணும் உங்களுக்கு? நீச்சல் எல்லாம் நீங்க புக் எடுத்து படிச்சிருவீங்களா? இந்த டிரைவர் எங்க ஓட்டுநரை பத்தி ஓயாம பேசினாங்க. சார் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், டிரைவிங் அப்படின்றது பயிற்சியில தான் வருமே தவிர படிப்பில் வராது. உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க சொல்றாங்க டிரைவிங் ஸ்கூலில் போய் சர்டிபிகேட் வாங்கினாங்களாம் கவிதா மேடம். கிளீனர் ஓட்டுற அளவுக்கு சர்டிபிகேட் வாங்கின ஓட்ட மாட்டான் தெரியுமா? லாரி சும்மா நின்னா கிளீனர் எடுத்து ஓட்டி போயிடுவான். அவன் அப்படி பழகினவன் அங்க இருக்கிற மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை விட ஒழுங்கா ஓட்டுவான். ஆனா சர்டிபிகேட் அவர் தான் கொடுப்பார், அது வேற விஷயம். இது மாதிரி நிறைய பேசியிருக்கிறாங்க. ரெண்டு கைகளும் இல்லாத பெண் எழுதினாள் பரீட்சை அப்படின்னா பாராட்டணும், அவளுக்கு கல்வி மீது இருக்கிற தாகத்தை வாழ்த்தணும். ஆனா காலில் எழுதுவதற்கு எத்தனை பயிற்சி எடுத்திருக்கணும்? காலில் எழுதுறதுன்னா இது சாதாரண விஷயமா என்ன? நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருத்தரை ஒரு யூடியூபுக்காக பேட்டி எடுத்தேன். நீங்கள் கூட அதை யாராவது பார்த்துருக்கலாம், பார்க்காட்டி பரவாயில்ல. அவர் பெரிய தொழிலதிபர், அவர் விளம்பரங்களில் நிறைய வர்றவர். அவரை பார்த்து ஆண்டுக்கு 10,000 கோடி பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர், 10,000 கோடின்னு அவர் ஓப்பனாக சொல்கிறார். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுக்கு யார் குரு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார் பசி அப்படின்னு சொன்னார். நீங்க அந்த பேட்டியை கேளுங்க, நான் அரண்டு போனேன். யாராவது ஒரு மேனேஜ்மெண்ட் குருவை பார்த்து படிச்சீங்களா? யார்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டீர்கள் இவ்வளவு பெரிய பிசினஸை? பசி அப்படின்னு சொன்னார். பசி என்பது கல்வியில் வருவதில் எழுதினால் தெரியாது, அது வயிற்றில் இருக்கிற ஒரு இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு நானே. அது பசி என்பது உள்ளுக்குள்ள இருக்கிற அனுபவம். பசித்தவனுக்குத்தான் அது தெரியும். அதனால்தான் பசித்தவர் முகம் பார் அப்படின்னா, பசிக்கிறவ முகத்தில் அது தெரியும். ஒரு பசி ஒரு மனிதனை அந்த அளவுக்கு உயர்த்துகிறது. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன படிச்சீங்க, எந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சீங்கன்னு. நான் 4ஆம் கிளாஸ் தாண்டலை, எனக்கு இன்னும் சரியாக கையெழுத்து போட தெரியாதுன்னு சொன்னார். இது உண்மை.
இதுக்காக எல்லாரும் படிக்காம இருங்கன்னு அர்த்தம் இல்லை, படிங்க. அந்த கல்வி அறிவுக்கு அப்பால் மேலும் மேலும் நீங்கள் அனுபவ அறிவை பெற வேண்டும். அதுதான் பட்டறிவு. உங்க எல்லார்ட்டையும் கேட்கிற.